நம்முடைய விஜய பிரபாகரன் மனு தாக்கல் பக்கம் போறாரு. இந்த ராதிகா அக்கா என்ன இது, என் பிள்ளை வந்துருச்சு. யார யார நம்ம நம்ம வேட்பாளர என் பிள்ளை வந்துருச்சு, எனக்கு இவன் மூத்த மகன் வேணும், நல்லா இருக்கியான்னு இருக்கான். பெரியம்மா நல்லா இருக்கா. இவன் இந்த கொடுமையெல்லாம் இன்றைக்கு மக்கள் பேசியிருக்கான். விஜயகாந்தனுடைய கேப்டன் விஜயகாந்தனுடைய அன்பு மகன் ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிக்க வைக்கணும்னு மக்களுக்கு அணிவகுக்கிறான். இந்த கூட்டணி வெல்லுகின்ற கூட்டணி.
ஃபார்வர்டு பிளாக்கு செயலாளர் தங்கபாண்டியன் சொல்லுங்க.
அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர், எங்க சங்கரன்கோயில் பகுதியை சார்ந்தவர். அவர் ஒரு மாதமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர் ஆசை அன்னைக்கு நிறைவேறி மேடைக்கு வந்திருக்காரு. தங்கப்பாண்டியன் வருக வருகன்னு இரண்டு மாவட்ட கழக செயலாளர் சார்பில் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அன்பிற்குரிய பெரியோர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய வாங்க உட்காருங்க. நம்ம தோழர்கள் உண்மையிலேயே பாளையங்கோட்டையில் இருக்க முபாராக் மாமாவுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி. பெரியோர்களே, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தோள் கொடுத்திருக்கின்ற கண்ணியத்துக்குரிய மாமா முபாராக்குடைய தலைமையில் இயங்குகின்ற அன்பு தொண்டர்கள் வெல்லுகின்ற கூட்டணி.
ஃபார்வர்டு பிளாக்கு செயலாளர் தங்கபாண்டியன் சொல்லுங்க.
அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அவர், எங்க சங்கரன்கோயில் பகுதியை சார்ந்தவர். அவர் ஒரு மாதமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவர் ஆசை அன்னைக்கு நிறைவேறி மேடைக்கு வந்திருக்காரு. தங்கப்பாண்டியன் வருக வருகன்னு இரண்டு மாவட்ட கழக செயலாளர் சார்பில் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அன்பிற்குரிய பெரியோர்களே, எஸ்டிபி கட்சியினுடைய வாங்க உட்காருங்க. நம்ம தோழர்கள் உண்மையிலேயே பாளையங்கோட்டையில் இருக்க முபாராக் மாமாவுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு கட்சி. பெரியோர்களே, எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக தோள் கொடுத்திருக்கின்ற கண்ணியத்துக்குரிய மாமா முபாராக்குடைய தலைமையில் இயங்குகின்ற அன்பு தொண்டர்கள் இதோ வந்திருக்கிறார்கள். இரண்டு மாவட்ட கழக செயலாளர் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். ஏன்னா நிறைய பொறுப்பாளர், ஒரு பொறுப்பாளர் சொல்லி ஒரு பொறுப்பாளர் விட்டுறக்கூடாது, வருத்தப்பட்டுருவாங்க. அதனால எல்லாரையும் அப்பலே வந்துட்டாரு நம்முடைய அனை அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய பொதுச் செயலாளர். என் அன்பிற்கினிய அண்ணன் திரைப்படத்துறையில பார்த்திருக்கலாம், அவரை டிவியில பார்த்திருக்கலாம். பசும்பொன் பாண்டியன் வந்திருக்கிறார். அவரையும் எங்க இரண்டு மாவட்ட கழக செயலாளர் சார்பில் வரவேற்கிறோம். இன்னைக்கு சாதனைகளை சொல்லி ஓட்டுக்களங்கன்னு எடப்பாடியார் பேச்சாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தகவலை சொல்லியிருக்காங்க. யாரையும் குறைச்சு பேச வேண்டாம். நம்ம செஞ்ச சாதனைய நாலு வருஷத்துல மக்களுக்கு கொடுத்திருக்கின்ற நன்மைகளை நீங்க சொல்லுங்க. திமுக காரன் சொல்லணும்னா எதை சொல்லுவான்? பெரியோர்களே, டிவியில ஊரம் பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டுல உலகத்துல கஞ்சா வித்தவனுக்கும் பிராந்தி வித்தவனுக்கும் பதவியை போட்டு கொடுத்து கமிஷன் வாங்குகிற கட்சி திமுக.
தாய்மார்களே, தாலிக்கு தங்கம் கொடுத்தது எங்க அம்மா. தாலிக்கு பணமும் தங்கம் கொடுத்த ஒரு தலைவி புரட்சி தலைவி அம்மா. தாலியை அறுத்தது மு க ஸ்டாலின். தாலியை அறுத்தவனுக்கு ஓட்டு போட போறீங்களா? தாலிக்கு தங்கம் கொடுத்த எங்க எடப்பாடியாருக்கு ஓட்டு போட போறீங்களான்னு விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், எங்களுடைய அஞ்சாத சிங்கம் தென்மண்டலத்தினுடைய தளபதி அண்ணன் கே டி ராஜேந்திர பாலாஜி வந்திருக்கிறார். ஒரு ஜோரா அவருக்கு ஒரு கைதட்டுங்க. அவர் தொலைக்காட்சியில பேசும்போது எடப்பாடி அருமையா சொன்னாரு. நேற்றை கூட நீங்க பார்த்திருக்கலாம். அவரை இரண்டு மாவட்ட கழக செயலாளர் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்திகளை மக்களுக்கு கொண்டு சேர்க்கின்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பிமார்களே, உங்களை அன்போடு கேட்கின்றோம். பெரியோர்களே, நாங்கள் பேசுகின்ற வார்த்தையை ஒரு பத்தாயிரம் பேர் கேட்பீங்க. தமிழின போராளி என்று போற்றப்படுகின்ற எங்கள் ஆறு இரண்டன் பசுபதி பாண்டியனுடைய அன்பு புதல்வி, அன்பு சகோதரி, அவர் என்ன கேடிஆர் வந்து சந்திச்சு ஒரு மாலையை போட்டு எங்க மாவட்ட செயலாளர் அம்மாவுக்கு வணக்கம் சொல்லி வருக வருக வரவேற்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர் என்று பட்ட வேண்டும் என்று சொன்னபோது தமிழ்நாட்டிலே குரல் கொடுத்த ஒரே தலைவன் மாண்புமிகு எடப்பாடியார். இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற பட்டம் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் சட்டமன்றத்திலே தீர்மானம் வைத்த தலைவன் எடப்பாடியார். அந்த எடப்பாடியார் தலைமையிலே பசுபதி பாண்டியனுடைய அன்பு புதல்வி வந்திருக்கிறார். அவரை வருக வருக என வரவேற்கிறோம். அன்பிற்குரிய பெரியோர்களே, இப்பேற்பட்ட திட்டம் இன்னைக்கு தாய்மார்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா வந்து நிக்காங்க. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கன்னா விஷயம் வேணும். நான் கேட்டேன், எதை வச்சு அதை ஜெயிக்கணும்னு சொல்ல போறேன்னு கேட்டேன். நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோங்க. பெரியோர்களே, ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன்னு நீ சொல்லுத. எங்க வீட்டுல எங்க அண்ணன் ஒரு நாளைக்கு ரெண்டு குவார்டர் அடிக்கான். எங்க மதினி ஆயிரம் ரூபாய் வாங்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு குவார்டர் எவ்வளவுன்னு கணக்கு பாருங்க. முப்பது நாளைக்கு அறுபது குவார்டரு. இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த பக்கம் ஆறாயிரம் ரூபாய் புடிங்கிட்டு போறாயா. ஒரு அம்மா சொல்லுது, சீக்கிரம் செத்தாமடா நல்லா இருக்கவங்க. ஏமா சொல்லுதேன்னு கேட்டேன். ஐயா, திமுக ஆட்சியில ஆக்சிடென்ட்ல செத்தா ரெண்டு ரெண்டு லட்சம் ரூபா, சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் ரூபா கொடுக்கா. ஸ்டாலின் பத்து லட்சம் ரூபா கொடுத்தாரா என் குடும்பத்தை காப்பாத்திடுவேன் சொல்லுது யாரு? பெரியோர்களே, திமுக இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இதை செய்து கொண்டிருக்கிறது. கரண்ட் பில் உங்களுக்கு தெரியும், மக்களை பாதிக்கின்ற எடப்பாடியார் சொல்ல சொல்லுகின்ற செய்தி.
ஒரு இருபத்தஞ்சு கிலோ அரிசி பைய இதே சங்கரன் கோயில்ல ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணும் எடப்பாடியார் ஆட்சியில. இன்னைக்கு அதே அரிசி பைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க ரெட்டியார் கடையில போய் வாங்கிட்டு வருவேன். என்னன்னாச்சு இப்படி கூட்டிட்டே? ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. தம்பி, நாங்க ஒண்ணும் தப்பா ஒண்ணும் செய்யல. அரிசி மில்லு முதலாளிட்ட போய் கேளு, முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு கட்டினாரு, இன்னைக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபாய் கட்டுதாரு. இந்த ரெண்டே கால் லட்சம் ரூபாய் தான் தேத்தணும்னா நாங்க இந்த அரிசி பையெல்லாம் தேத்தணுங்காரு. நல்லா கேட்டுக்கோங்க. சரி, ரேஷன் அரிசி கொடுத்தோமே எடப்பாடியார் ஆட்சியில, எப்பேற்பட்ட ரேஷன் அரிசி இன்னைக்கு பார்த்தேன்னா எல்லா ரேஷன் கடையிலையும் இங்க ஓடி கொடுக்கான், அங்க ஓடி ஒரு இடத்துக்கு போகுது. தமிழ்நாட்டுல வஞ்சகம் எல்லாம் நடக்கு. சரி, இன்னொன்னு பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு டிவியை பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினைக்க. பெரியோர்களே, ஒரு காரை சோதனை ஓடுதாங்க, திமுக வண்டியில கொடியை கட்டிட்டு வாரான் ஒரு போலீஸ். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய வி எம் ராஜலட்சுமி அவர்கள் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். ஜோரா அவருக்கு கைதட்டி வாழ்த்து சொல்லுங்க. இன்றைக்கு ஏழு மணிக்கு செய்தி, கார் டிக்கில இருநூத்தி நாற்பது கிலோ கஞ்சாவை பொட்டணம் போட்டு வச்சிருக்கான். யாரு? திமுக கொடியை கட்டிட்டு வந்தவன். இதத்தான் எங்க எடப்பாடியார் சொல்லுதாரு. ஆனா பாவிகளா, கஞ்சா குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்து பையன் கோட்டை இடுப்புல சொல்லிட்டு போறான். ஒரு பொன்முடின்னு ஒரு அமைச்சர் இப்பதான் அவர் பதவி போயிட்டு வந்துருச்சு. அந்த பொன்முடி சொல்லுதாரு, நான் படிக்க போகும்போது வாத்தியார் என்ன அடிச்சாரு? யாரு? அந்த மந்திரி சொன்னது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி சொல்லுதான் ஒரு விழாவில், நான் படிக்க போகும்போது வாத்தியார் என்ன அடிச்சாரு, அடிய வாங்கிட்டு நான் படிச்சேன். இப்ப வாத்தியாரா இந்த பேகெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், நீங்க அடியெல்லாம் வாங்கிட்டு நீங்க பாடத்தை நடத்துங்க, நாடு உருப்படுமானாச்சு கல்வித்துறை. எங்க அம்மா தான் பெரியோர்களே இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் கல்வித்துறைக்கு ஒதுக்கி தந்து தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலம் கல்வித்துறை உருவாக்கி தந்த தலைவி. அதுக்கு வழியை விட்டு நம்முடைய பிஎஸ்ஓ சார்கள் பூரா ரோ போட்டுக்காங்க, அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. அவங்க எந்த சலசலப்புலாம் பாதுகாக்கக்கூடிய கடமை அவங்களுக்கு இருக்கு. லோக்கல் காவல்துறை அதிகாரி வந்திருக்காங்க, அவங்களுக்கும் மரியாதையை கொடுத்து வழியை இதோ சங்கரங்கோயிலை தாண்டி விட்டார். சங்கரங்கோயிலை தாண்டி வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மேடையை நோக்கி வந்துவிட்டார்கள். கழக நிர்வாகிகள் ஆங்காங்கே அமர்ந்து அமைதியாக்கும்படி உங்களை பணிவன்போடன் கேட்டுக்கொள்கிறோம். கழகத்தினுடைய மூன்றாம் அத்தியாயம் மேடையை நோக்கி வந்துவிட்டார்கள். ஆங்காங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் அமைதி காத்து தரும்படி உங்களை அன்புடன் வேண்டுகிறோம்.
இந்த பகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றவர்கள் பொதுச் செயலாளர் சேர்ல உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம இங்கிட்டு வந்துருங்க. இதோ வருகிறார் நம்முடைய மூன்றாம் தலைமுறை மகத்தான தலைவர் எடப்பாடியார் வருகிறார். கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் வருகிறார். மக்கள் தலைவர், மகத்தான தலைவர், நமக்கெல்லாம் வழிகாட்டி, தமிழகத்தில் திசை காட்டி, இதோ பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வருகிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். அன்பான ஜோரான கரத்தை கரகோஷம் எழுப்பி வருக வருக என வரவேற்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறோம். நமக்கெல்லாம் அன்பு பெரியோர்களே, அருமை தாய் இதோ வந்து விட்டா, இதோ வருகிறார் மாண்பு எடப்பாடியார் வருகிறார். ரெண்டு கோடி தொண்டரின் தலைவர் வருகிறார். நாளை தமிழ்நாட்டை ஆள இருக்கின்ற மாண்பு எடப்பாடியார் வருகிறார். கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இதோ வருகிறார். வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு வெற்றி வாகை சூடித்தார்கள் என்று உங்களிடத்தை கேட்பதற்காக இதோ வருகிறான். இதோ வந்து விட்டா, இதோ மேடை ஏறுகிறான். மாண்பு எடப்பாடியா, மாண்பு எடப்பாடியா, வருங்கால முதல் எடப்பாடியா, மக்கள் தலைவர் எடப்பாடியா, அஞ்சா நெஞ்சம் படைத்த எடப்பாடியா.